பெற்றவங்க தான் பிள்ளையை யாரை நம்பி அந்த நம்பிக்கையோடு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிரின்சிபல், பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற கரஸ்பாண்டன்ட், பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற டீச்சர்ஸ், பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற நான் டீச்சிங் ஸ்டாஃப். அந்த பிள்ளைங்களை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவங்க ஒப்படைக்கும் பொழுது எல்லாரும் நம்முடைய சொந்த பந்தம் தான் என்கின்ற ஒரு நம்பிக்கை, இந்த டீச்சர் பார்த்துவாங்க, அம்மா மாதிரி பார்த்துக்குவாங்கப்பா, அண்ணன் மாதிரி ஒரு பார்த்துக்குவாருப்பா என்று நம்முடைய டீச்சர்ஸையும் நான் டீச்சிங் ஸ்டாஃபையும் நம்பி ஒப்படைக்கிறாங்க. எத்தனையோ பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டே பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த பள்ளிக்கூடம் பக்கம் கூட வராமல் இருக்கிற பேரண்ட்ஸ் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு நம்பிக்கை, நம்ம பிள்ளையை இவங்களை நம்பி ஒப்படைச்சிட்டோம், இனி நம்ம அந்த ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லப்பா, அவங்களே பார்த்துக் கொள்வார்கள்ப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆக அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு இடையூறாக எதெல்லாம் வருகிறது? சில நேரங்களில் குழந்தைகளுக்கான ஒரு பாலியல் தொல்லை சார்ந்து செய்திகள்லாம் வரும் பொழுது, அல்லது அது சார்ந்து ஒரு ஆக்ஷன் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்ப ஆக்ஷன் தான் எடுத்துட்டோமேப்பா அப்படின்னு நிம்மதியா இருக்க முடியல. ஒரு குழந்தைக்கு ஒரு பாலியல் தொந்தரவா என்ற ஒட்டுமொத்த மனித இனமும் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் அந்த செய்தியை நாம் படிக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் ஒரு பள்ளிக்கூட வளாகத்தில் நம்முடைய பிரமிசஸ் இந்த மாதிரி ஒரு புகார் வந்தது என்று சொன்னால், first of all police officers நம்முடைய யூனிஃபார்ம்ல உள்ள வரக்கூடாது. இது ஒரு பேசிக். வந்தா அன்யூனிஃபார்ம்ல ஒரு கலர் ட்ரெஸ் தான் உள்ள வந்து விசாரிச்சுட்டு போக வேண்டும். அதே போல அந்த குழந்தைகள் என்று வரும்பொழுது அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அங்க இருக்கின்ற டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் உடனடியாக அவங்க பெற்றவங்கள்ட்ட நீங்க சொன்னா அவங்க லோக்கலுக்கு டிசிபோட நீங்க கூப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணா தயவு செய்து தனியார் பள்ளிகளை சார்ந்தா ஐயோ நம்மளோட இன்ஸ்டிடியூஷனோட பேரு கெட்டு போயிடுமே, இதை வெளியில சொல்லாம நம்ம அப்படியே நம்ம வந்து சரி விட்டுரு, இதை பத்தி யார்ட்டையும் சொல்லாத அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்க போகக்கூடாது. ஒரு தப்பு நடந்துச்சு, அது இன்ஸ்டிடியூஷன் நடந்துச்சு, அது என் பொண்ணுக்கோ என் பையனுக்கோ நடந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஆக்ஷன் எடுத்து வெளியுலகத்துக்கு சொல்லுங்க, தப்பு கிடையாது. உங்களை இன்னும் பெற்றோர்கள் நம்புவார்கள் என்பதற்காக தான் நான் சொல்றேன். நான் சரி, நம்மளை மாதிரி ஒப்படைச்சா பரவாயில்லப்பா, செஞ்சது தன்னுடைய ஸ்டாஃப் ஆகணும், அதை விட்டு கொடுத்தா தான் புள்ளதான் முக்கியம், என் புள்ளதான் முக்கியம், என்னுடைய பிள்ளையோட எதிர்காலம் தான் முக்கியம் என்று சொல்லி ஆக்ஷன் எடுத்தாங்க பாத்தியா, இந்த ஸ்கூல் தான்ப்பா சார் நம்ம நம்பணும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வரும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கக்கூடிய பணி நம்முடைய தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, எந்த பள்ளியாக இருந்தாலும் அது அது ரெண்டாம் கட்டம் தான். நாம பண்றது சொசைட்டிக்கான சர்வீஸ்.